ஹரிபரந்தாமன் அழகாயிருக்கின்றார், அழகாயிருக்கின்றார். நாராயண. எத்தனை மலைகள், எத்தனை மலைகள், இங்கு எத்தனை மலைகள் இருந்த போது மலையே அவன் வீடு. எத்தனை மலைகள் இருந்த போது மலையே அவன் வீடு. ஏழு மலையே அவன் வீடு. இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் அழகாயிருக்கின்றார், அழகாயிருக்கின்றார்.
போட்டு அடிக்கவே இல்லையா?
நாராயண.
விபூதி போட்டு அடிக்காதே வரான் நாராயணன் போட்டு. நாராயணன்.
பிறப்பதும் இறப்பதும் பிறப்பதும் இறப்பதும் இறைவனை அன்றி ஒருவரும் அறியார். பிறப்பதும் இறப்பதும் இறைவனை அன்றி ஒருவரும் அறியார்.
இதுவும் அடிக்கல, இதுவும் அடிக்கல, கையில அடிக்கல.
அவன் இருப்பவரெல்லாம் பிறப்பவர் என்று எவருக்கும் தெரியாது. நெத்தில நாம இல்லாத பட்டி ஆகுது.
நாம தான்.
ஆ? நெத்தில நாம இல்லாத பட்டி ஆகுது என்றோம்.
சாமியா ஆடு சாமியா.
ஏய் ஸ்டாப்.
நான் ஆடுறதுக்கு தான் வந்துக்கிறேன்.
ஏய் ஏய் பயப்பட.
ஆடு சாமி, ஆடு சாமி, ஆடுறதுக்கு தான் வந்துக்கிறேன்.
ஆ ஹலோ ஸ்டார்ட். கம்மி கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு,
நீ ஒரு கேள்வி கேளு, அவர் ஒரு கேள்வி கேட்கட்டும்.
கண்டினியூ பண்ணு.
ஏன்னா கண்டினியூ கேட்டதுக்கு பதில் சொல்ல வேணாம்.
நாடகத்தை ஓப்பன் பண்ணு.
நான் வாய் முன்னு இருக்குதா ஊமையா? நான் கேட்டா பதில் சொல்ல வேணாம். நான்
ஸ்டாப்பா ஆடு பாருங்க, ஆடு.
ஆடுறதுக்கு தான் நான் வந்துக்கிறேன், நின்று போறதுக்காக வந்துக்கிறேன். நாராயண நாராயண நாராயண.
நீ கை காட்டின மாதிரி அதை பார்த்து
ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. எல்லுக்குள் என்னையை போல, எல்லுக்குள் என்னையை போல இங்கு எங்கும் நிறைந்த திரு மாலே. எல்லுக்குள் என்னையை போல இங்கு எங்கும் நிறைந்த மாலே. கலகம் ஒன்று தருவாயே, கலகம் ஒன்று தருவாயே, என்னை காத்து அருள் புரிவாயே, என்னை காத்து அருள் புரிவாயே. ஓம் ஹரி ஹரி. கலகம் கிடைத்திட வேண்டும், கலகம் கிடைத்திட வேண்டும், என் தலை அது பிழைத்திட வேண்டும். ஓர் கலகம் கிடைத்திட வேண்டும், ஓர் கலகம் கிடைத்திட வேண்டும், என் தலை அது பிழைத்திட வேண்டும். உயிர்கள் நலம் பெற வேண்டும், உயிர்கள் நலம் பெற வேண்டும் என்று உன் மகன் நிலை பெற வேண்டும், உன் மகன் நிலை பெற வேண்டும். ஹரிஹரி மரகரிதே. நாராயண நாராயண நாராயண. கிடைத்து விட்டது கலகம். சபாஷ்! பாதாள கோட்டையை ஆளக்கூடிய, பாதாள கோட்டையை ஆளக்கூடிய வீரகேசரி என்பவன். இந்த வீரகேசரியின் ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அன்பான மகள், ஆசையுள்ள மகள், பண்பான மகள், பாசம் உள்ள மகள் விசோதபானு. இந்த விசோதபானின் வயிற்றிலே முப்பத்தாறு திங்களாக, மூப்பனிருந்த ஆண்டு முப்பத்தாறு திங்களாக அவர்கள் வயிற்றிலே இருப்பது கல்லா மண்ணா கருவா எதுவென்று தெரியாமல் அழுது கொண்டிருக்கின்றார்கள். காரணம், விஷாதபானுக்கு கிடைத்த சாபம். என்ன சாபம் என்றால், விஷாதபானுக்கு கிடைத்த சாபம் என்னவென்றால், இரண்யன் இரணியாக்குதன், இரண்யன் இரணியாக்குதன், இரணியாக்குதனுடைய மனைவியாக விளங்கியவள் விசோதபானு. அப்படி கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற நேரத்திலே பிருகு முனிவர் என்பவர் ஒருவர் வந்தார். பிருகு முனிவர் என்று ஒருவர் வந்தார். இருவரும் சல்லாபமாக இருக்கின்ற வேளையிலே இந்த பிருகு முனிவரோ முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை கண் விழிப்பார். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கண் விழிப்பார். கண் விழித்த மாத்திரத்தில் எங்கே தென்படுகிறதோ, வீடு தென்படுகிறதோ, அங்கே சென்று பிச்சாந்தி தேகி என்று உணவு புசிப்பார். அப்படி முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து கண் விழித்து அவர் பார்க்கும் திசையில் தெரிந்ததோ சோனிதாபுரி பட்டணம். அந்த சோனிதாபுரி பட்டணத்திலே இரண்யன் இரண்யாக்குதன், இரண்யாக்குதனுடைய மனைவியும் இரணியனும் சல்லாபமாக இருக்கின்ற வேளையில் கதவை தட்டினார். கதவை தட்டும் நேரம் இருவரும் சந்தோஷமாக இருந்ததால் கதவை திறக்காம போனது. கதவு திறக்காமல் போனதால் பார்த்தார் பிருகுமுனிவர், அடி பாவி, இருவரும் காம களியாட்டத்தில் ஈடுபட்டு இந்த பிச்சாதி தேகி என்று உன் வாசலில் வந்தவனுக்கு கதவை தாழ் போட்டு மூடியதால் உன் கற்பத்தின் கதவு முப்பத்தாறு திங்கள் மூட கடபதி என்று சாபமிட்டார். சாபமிட்ட காரணத்தினால் விசோதவானுக்கு முப்பத்தாறு திங்களாக கர்ப்பத்தின் வாசல்படி திறக்காமல் இருக்கிறது. இது தெரியாமல் இது தெரியாமல் அந்த வீரகேசரியும் விசோதவானும் அழுது கொண்டிருக்கின்றார்கள். தக்க நேரம் அவர்களிடத்து சென்று இன்றைய கழகத்தை நாம் தொடங்க வேண்டும். நாராயண நாராயண நாராயண. பார்க்கடலில் பள்ளி கொண்டாய் நாரணா, பார்க்கடலில் பள்ளி கொண்டாய் நாரணா, அங்கு பார்த்தவர்க்கு தூது சென்றாய் நாரணா. நீ வருவாயன அருள் தருவாயன, நீ வருவாயன அருள் தருவாயன, இரு கரங்கூப்பி வணங்குகிறேன் நாராயண.
துஷாந்த் துஷாந்த்
காவலன்
அம்மா
சுதவானு, மெதுவாக வாம்மா, மெதுவாக வா. என்றாவது ஒரு நாள் நமக்கு விமோசனம் பிறக்கும் என்று நாராயணா என்ற ஓசை கேட்டது. இதுவரை நம்முடைய அரண்மனையில் யாருமே வரவில்லையே, யார் வருகிறார் என்று எதிர்நோக்கி பார்க்கின்றோம். இதுவரை யாருமே பார்க்க முடியவில்லை அம்மா.
ஆலே ஆளில மேல் பள்ளி கொண்டாய்
அதோ வீணைகாரன்
நாராயண நாராயண. ஆளில மேல் பள்ளி கொண்டாய் நாரணா, அங்கு அடியவர்க்கு உதவி செய்தாய் நாரணா. நீ வருவாயன அருள் தருவாயன, நீ வருவாயன அருள் தருவாயன, இரு கரங்கூப்பி வணங்குகிறேன்.
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
வணக்கம் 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 வணக்கம்.
தங்கள் வரவு நல்வரவாகட்டும். அமருங்கள் ஆசனம். சுவாமி தேவமுனி நாரதரே வாரும் வாரும்.
தேவமுனி நாரதரே வாரோ வாரோ.
தேவமுனி நாரதரே வாரும் வாரும். கனி வாரும் வாரும். தேவமுனி நாரதரே வாரும்.
அட நீ ஊராள் நீ தான் குடியாண்டா.
சுவாமி, மூ உலகத்தையும் ஒரு நொடியில் வலம் வரக்கூடியவர்.
ஊராளுங்க நீ தான் குடிக்கணும்.
அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது
ஊரை தாண்டி வந்து வீடு கஷ்டம் ஊராளா நீ தான் குடிக்கணும்.
அனைத்தும் உணர்ந்தவர் நீங்கள் சுவாமி.
ஏண்டா சேதா சொல்றேன் பத்தியாடா டேய்.
நாரதா, எங்கெங்கோ சென்றீர்களோ ஏதேதோ கண்டீர்களோ,
ஹலோ, ஒரு சுக்காப்பி கூட வைக்கலண்ணா.
எங்கெங்கோ சென்றீர்களோ
ஏதேதோ கண்டீர்களோ, எங்கெங்கும் சென்றீர்களோ, ஏதேதும் கண்டீர்களோ, பிச்சை வைத்தேன் பிச்சை வைத்தேன் பிச்சை வைத்தேன்.
டாப்ல டாப்ல போடு, டாப்ல போடு.
உங்கள் வரவு நல்லதாக பார்த்தீர்களா எங்கள் சோக இந்த பாதாள பரி உலகத்திலே மா மன்னன் என்று பெயர் வகித்தாலும் என் மகள் படும் வேதனை ஒவ்வொரு நாளும் சோதனையாகவே இருக்கின்றது.
வீரகேசரி வாழ்க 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 வாழ்க, மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
நான் எதற்காக வந்தேன், என்ன காரணத்திற்காக வந்தேன் புரியவில்லை.
புரியவில்லையே
காரணம் இல்லாததை சொல்ல கடைய நான் வந்ததும் அல்ல.
காரணம்
ஓடாதுடா.
சுவாமி.
காரணம் இல்லாததை சொல்ல கடைய நான் வந்ததும் அல்ல. செய்த வேள்வி நல்ல, செய்த வேள்வி நல்ல நான் அறிந்தேன் வந்தேன் வந்தேன். செய்த வேள்வி நல்ல நான் அறிந்து வந்தேன்.
சுவாமி
தாயாரே,
நாரதா
அம்மா தாயாரே,
சுவாமி, பார்த்தீர்களா? அம்மா
சுவாமி, விளக்கம் புரியவில்லை சுவாமி.
வீரகேசரி அம்மா,
பையன்
சுவாமி,
உங்கள் வரவு நல்லதாக.
வலியால் துடிக்கின்றாய். இது என்ன வலிது என்று உனக்கு தெரியவில்லை.
சுவாமி, என் வயிற்றில் இருப்பது ஆணா பெண்ணா மண்ணா இல்லை கல்லா கரும்பாறையா என்று தெரியவில்லையே சுவாமி.
சவுத்தா வாத்தாள் இல்ல,
ஒரு நாளா, இரண்டு நாளா, ஒரு வருடமா, இரண்டு வருடமா?
சுவாமி, பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு திங்கள்
ஒவ்வொருத்தரா சொன்னாதான் எனக்கு ரெண்டு காதுல ஒரு காது கேட்கும்.
பன்னெண்டுலாம் வந்துடும்.
மூ பனிரெண்டு முப்பத்தாறு திங்கள்.
இந்த பாவி நான் இந்த வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே.
அதாவது இது கர்ப்பமா இல்லை கல்லா மண்ணா? இந்த வயிற்றிலே என்ன இருக்கிறது? ஆனால் வலி தாங்க முடியவில்லை.
மா மா மாமன்
ஆமா சுவாமி,
இதுதானே உங்கள் மனக்கவலை.
மாமன் இல்ல மாமன்
உண்மைத்தான் சுவாமி.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்
இது படம் நல்லா இருக்கிறாங்க.
அதாவது முன்வினை செய்யும் பின்வினை விளையும்.
அதான் தாய் மாமா கதை அது.
புரியவில்லை சுவாமி.
உனக்கும் சொல்றேன், எப்பேற்பட்ட கம்பெனி நடத்தியிருந்தேன்.
இருக்கட்டும் சுவாமி,
குணா நாடகம் பண்ணா உத்தரமேர்ல ஃபேமஸான நாடகம் பண்றோம் இன்னைக்கு.
ஏன்னா தாய் மாமா கதை
அதுதான் முன்வினை செய்யின் பின்வினை விளையும்.
அக்கா அக்கா அதான் அக்காவுடைய பையன் மாமா வயிற்றுல மாமா கூட இருக்கிறான்.
நீ செய்த முன்வினையின் பலனை இப்ப அனுபவிக்கிறமா.
விளக்கம் புரியவில்லை சுவாமி. விவரமாக சொன்னால்தான் எங்களுக்கு தெரியும்.
உண்மையின் பலனா எனக்கு நினைவில் வரவில்லையா ஐயா?
அம்மா, தொட்டால் சுடுவது நெருப்பு, தொடாமல் சுடுவது வெறுப்பு.
வெறுப்புக்கு விருப்புக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா?
சொல்லுங்கள்.
ஒரே ஒரு சுழிதான். வெறுப்புக்கும் விருப்புக்கும் ஒரே ஒரு சுழிதான். தொட்டால் சுடுவது நெருப்பு, தொடாமல் சுடுவது வெறுப்பு. வெறுப்பா எதை பார்த்தாலும் அது பிடிக்காது. உன்னை நான் பார்த்தாலும் சரி, என்னை நீ பார்த்தாலும் சரி, இல்லை இவன் என்ன பார்த்தாலும் சரி, விருப்பத்தோட பார்த்தாதான் அது
சுவாமி
சிறப்பு.
பிடிக்கும். விருப்பம் இல்லாமல் வெறுப்போடு பார்த்தா அது பிடிக்காது. கலைகளிலே சிறந்த கலை ஆயக்கலை, அறுபத்தி நான்கு கலைகள். கலைகளிலே சிறந்த கலை நாடக கலை என்று கூறுவார்கள். எல்லாருக்கும் இந்த நாடக கலை வந்துடல, எல்லாரும் தலையில இந்த கலைவாணி வந்து உக்காரல, எல்லார் த நாவில இந்த கலைவாணி உக்காரல.
உண்மைத்தான் சுவாமி, உண்மை
இது எதுக்கான விளக்கணும்னு தானா புரிஞ்சுக்கோ. அப்படி இருக்க ஆடுவதும் பாடுவதும் ஆளடிமை செய்வதும் ஓடுவதும் தேடுவதும் இந்த பாழாய் போன ஒரு ஜான் வயிற்றுக்கு, இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு கற்ற கலையை இந்த மேடையில நமக்கு தெரிந்த அளவுக்கு நடத்துறோம்.
சுவாமி. உலக மக்களுக்கு நான் விளம்பரம் செய்வேன்.
நமக்கு தெரிந்ததை மக்களுக்கு சொல்றதுக்கு தான் நாடக கலை மூலமா சொல்றோம். உலகத்தில் இரண்டு காவியங்கள், ஒன்று ராமாயணம், மகாபாரதம். ராமாயணத்தையும் மகாபாரதத்துக்கும் மக்களிடம் கொண்டு சென்றது இந்த நாடக கலை.
உண்மைத்தான்.
இந்த நாடக கலை இல்லை என்றால்
அதிலும் இந்த அருமை பெருமை வாய்ந்த இந்த தாய் கிராமமாக விளங்கக்கூடிய ஊனமலை கிராமம், எல்லாம் அறிந்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள், எல்லாம் புரிந்தவர்கள்.
அதுக்காக தான் சொல்ல வந்தேன், அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
அப்படிப்பட்ட இடத்தில் நாம் சிறப்போடு நாடகத்தை நடையாற்ற வேண்டுமே.
அப்படி என்றால் இந்த இரண்டு காவியமும் மக்களிடம் சென்று அடைந்தது எதனால? எழுதி வச்சுட்டு போயிட்டாரு வால்மீகி என்ன ராமாயணத்தை. ஆனா மக்களிடையே கொண்டு சேர்த்தது நம்மளை போல சோத்துக்கு வழி இல்லாத கூத்தாட வந்தோம் பாரு. சோத்துக்கு வழி இல்லாதால வந்துக்கிறேன், சோத்துக்கு வழி இல்லாமல் கூத்தாட வந்துக்கிறேன் பாரு.
ஏன் சுவாமி அப்படி சொல்றீங்க?
நம்ம மூலியமா தான் இந்த உலகம் முழுதும் பரவியது. அதுக்கு தான் சொல்ல வந்தேன், விருப்போட எதை பார்த்தாலும் அது நல்லா இருக்கும்.
சுவாமி
வெறுப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தால் சிறந்ததாக இருந்தாலும் அது சிறப்பில்லாமல் போகும்.
நன்மையை தராது.
ஆஹ் அதுக்கு தான் சொன்னேன்.
உண்மைத்தான் சுவாமி.
அம்மா, நீ விருப்பத்தோடு இதை தாங்கி கொண்டிருந்தால் அதற்குடைய அர்த்தம் புரியும்.
சுவாமி,
இப்ப நான் உனக்கு சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் சுவாமி.
அழுகிறீர், கத்துகிறீர், கதறுகிறேன், காரணம் என்னவென்று தெரியுமா?
என்ன காரணம்?
பிருகு முனிவர் என்று ஒரு முனிவர் இருந்தார்.
கானகத்தில் இருந்தவராயிற்று அவர்.
அப்படியா சுவாமி?
இருந்தாரா இல்லையா தெரியாது. தெரிஞ்சிருந்தா இது முப்பத்தாறு திங்கள் வயிற்றுல இருக்குது, கல்லா மண்ணா புழுவா பூச்சான்னு தெரிஞ்சிருக்கும். பிருகு முனிவர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவராகப்பட்டவர் முப்பத்தாறு திங்கள் கடும் தவம் இருப்பார். கடும் தவம் இருந்து முப்பத்தி ஆறாவது திங்கள் முடிகின்ற நேரத்திலே கண் விழித்து பார்ப்பார். கண் விழித்து பார்க்கின்ற நேரத்திலே அது ஓலை குடிசையாக இருந்தாலும் சரி, மச்சி வீடாக இருந்தாலும் சரி, மாட மாளிகையாக இருந்தாலும் சரி, கோட கொத்தளமாக இருந்தாலும் சரி, கண் விழித்து பார்க்கும் நேரத்தில் எந்த திசையில் அவர் கண் விழிக்கின்றாரோ அந்த இடத்திற்கு வருவார். அந்த கதவினை தட்டுவார். பிச்சாந்தி தேகி, பிச்சாந்தி தேகி, பிச்சாந்தி தேகி என்று மூன்று முறை குரல் கொடுப்பார். குரல் கொடுத்து பிச்சை கொடுப்பவர் அன்னமிடுவார். அன்னமிட்டு அவர் வழி சென்று விடுவார். அப்படி வருகின்ற நேரத்திலே உன் கணவர் நீயும் சல்லாபமாக இருந்தீர்கள், நினைவிருக்கிறதா? இந்த கதை பெரிய விஷயம் நான் சொல்லணும்.
ஆமாம் சுவாமி.
உனக்கு திருமணமான அன்றே இரண்யாக்குதன் சம்ஹாரத்திற்கு செய்தார். எங்க போனாரு? சம்ஹாரம் செய்வதற்கு சண்டைக்கு போனார். விளக்கமா சொல்லணும்னா சண்டைக்கு சென்ற இடத்திலே இரவு தொடங்கி விட்டது. இரவு தொடங்கிய உடனே உன் மீது ஆசை வந்து விட்டது. அந்த படுகளத்தில் இருந்து, அந்த களத்தில் இருந்து மனைவி நினைவாக ஓட்டோட்டமாக ஓடி வந்தார். உன்னுடன் இணைந்தார். உன்னுடன் இணைகின்ற நேரத்திலே நீங்கள் காம சல்லாபத்தில் இருந்ததால் கதவை தட்டுவது யார் என்று தெரியாமல், கதவை திறக்க மனமில்லாமல் கதவை திறக்க மனமில்லாமல் நீ இருந்த காரணத்தினால் பிருகு முனிவர் கொடுத்த சாபம் முப்பத்தாறு திங்கள் நான் கண் விழித்து இந்த இடத்துக்கு பிச்சாந்தி தேகி என்று வந்தேன். மூன்று முறை கதவை தட்டினேன். கதவை தட்டியும் காம களியாட்டத்தில் இருப்பதால் அவருடைய காமம், அதாவது இது முக்கியமானது, இந்த கர்ப்பம் முப்பத்தாறு திங்கள் திறக்காமல் போகட்டும் என்று பிருகு முனிவர்
கர்ப்பம். என் மகள் கதவு திறக்காமல் இருந்ததால் கர்ப்பத்தில் இருக்கின்ற பிள்ளை பிறக்காமல் போகட்டும் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
திறக்காமல் போகட்டும், முப்பத்தாறு திங்கள் இந்த கர்ப்பத்தின் வாயில் கதவு திறக்காமல் போகட்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
சுவாமி, விமோசனம் வேண்டும்
இந்த சாபம் நீங்க இன்னும் ஓர் ஈர் மூன்று எத்தனை ஒன்னு ரெண்டு மூன்று மூன்று நாட்கள் இருக்கின்றது. இந்த மூன்று நாட்களுக்குள் சிவாலயம் சென்று
யார் சாமி செல்ல வேண்டும்?
நீதான் செல்ல வேண்டும்.
நான் போக வேண்டும்
அம்மா, அதற்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன். உள்ள போ. அதை வச்சு நான் சொல்ல
சுவாமி. நான் சிவாலயம்
ஏனென்றால் நீ சிவாலயம் செல்ல வேண்டும்.
சிவாலயம் சென்று
அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று அந்த அரிய சிவனையே, அந்த ஆதி சிவனையே கோரி கடுத்தவம் இருந்தால் அந்த ஈசன் எல்லாருக்கும் உதவும் நேசன், ஏழைக்கு மனம் இறங்குவான், பக்தருக்கு மனமறிந்து காட்சி கொடுப்பவன்.
என்று சிவனையே கோரி கடுந்தவம் புரிய வேண்டும். இருந்தால் அப்படியா சுவாமி?
அப்படி அவர் உனக்கு காட்சி கொடுக்கும் நேரத்திலே அந்த சிவாலயத்தின் பின்னால் ஒரு பிள்ளை இருக்கும்.
நேரத்தில் ஓ
அவருடைய அருளாசியால் ஒரு பிள்ளை கிடைக்கும்.
ஆஹா
இந்த பிள்ளையை கொண்டு வந்து சிவபாலன் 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 என்று பெயர் சூட்டி,
நாடக பேரா?
இல்லப்பா இல்லப்பா நீ இருப்பா.
உக்காந்துங்கிற
இன்னும் தெரியலையா?
நீ பேசு பேசு.
சிவபாலன் என்று பெயர் சூட்டி வாழ வேண்டும்.
கண்டினியூ பண்ணு, கண்டினியூ
சிவபால பையன்
இல்ல, இன்னொன்னு இருக்குது, ஒன்னும் தரேன்.
சுவாமி,
கண்டினியூ.
நான் காலைல வாங்கி வச்சுக்கிறேன்.
சிவனருளால் கிடைக்கின்ற அந்த குழந்தைக்கு சிவபாலன் என்று பெயர் சூட்டுகிறேன்
குழந்தைக்கு சிவபாலன் சிவபாலன் என்று பெயரிட வேண்டும்.
எடுக்கின்றேன். ஆனா என் மகள் வயிற்றில் இருக்கின்ற குழந்தை
இந்த எப்படி ஆ, அதற்கு கேளு, அதுக்கு தானே இந்த வேஷம் போட்டு வந்துக்கிறேன்.
சொல்லு சுவாமி.
அப்படி உன் மனைவி, உன்னுடைய பெண்ணிற்கு பிறக்கும் குழந்தை, அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்னாலே இந்த குழந்தையை சிவாலயத்தில் கிடைக்கின்ற குழந்தையை உன் மகள் பக்கத்துல வச்சிடணும்,
ஓ, அவள் மயக்கம் தெளிவதற்குள் அந்த குழந்தையை அங்கு சேர்த்து விட வேண்டும்.
சேர்த்து விட வேண்டும்.
அவ்வளவுதானே?
இரண்டாவது பிறக்கும் குழந்தை முப்பத்தாறு திங்கள் தாயின் கருவறையிலே இருந்து இந்த அண்ட சராசரம் வெடித்து வெடித்து சிதறும் அளவு வீரத்தோடு வெளிவருகின்ற காரணத்தினால் வீரபாலன், சிவபாலன், வீரபாலன் என்று பெயரிட்டு சொல்றேன்.
வீரத்தோடு இருந்ததால் காரணத்தினால் வீரபாலன் சிவபாலன் வீரபாலன் சிவபாலன் வீரபாலன் சிவபாலன்.
இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆகட்டும் சுவாமி,
இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு நேரம் கிடைக்காது உங்களுக்கு. இந்த குழந்தை பிறந்தால் கொண்டு வந்து என்கிட்ட கூட, அப்பதான் இன்னும் நிறைய வேலை இருக்குது.
ஆகட்டும் சுவாமி.
ஏன்னா நாரதனின் கலகம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
குழந்தை பிறந்தவுடனே உள்ளே சேர்க்கின்றேன். ஆகட்டும் சுவாமி.
நாரதன் வந்துட்டான் கலகம் விட்டு போயிடுவான், குடும்பத்தை ரெண்டாக்கிட்டு போடுவான். கற்றோருக்கு மட்டும்தான் தெரியும். நாரதன் வந்தால் என்றால் கலகம் பிறக்கும். இந்த உலகத்திலே முக்கியமான தொழில், எத்தனையோ தொழில் இருந்தாலும் கலகம் என்ற ஒரு தொழில் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது. கலகம் என்ற ஒரு தொழில் இல்லை என்றால்
ஒரு குட்டையை கலக்கினால்தான் மருந்துக்கு இறை
கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும்.
வழி பிறக்கும். ஓ,
ஊருக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா ஒருத்தன் எழுந்து நின்று ஒருத்தர் பிரச்சனையை உருவாக்கினாதான் அந்த ஊருக்கு நல்லது.
எங்க ஐயாவை போல உங்களை கேள்வி கேட்க ஆள் வேண்டும்.
அதுக்கு தான் சொன்னேன்.
அதனாலதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க சுவாமி.
அதனால உள்ள வச்சிருக்கிற தெளியறதுக்குள்ள அதே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கோ.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்து வைத்த திருவருளே,
என்னதான் ஐயா ஐயா என்ன உங்க ஊர்ல கூத்தாட்டேன்னு ஐயா ஐயா உங்களை மாரி நான் நாற்பது வருஷமா பாத்துக்கிறேன் பல ஊரை. வாய மூடு, வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோ.
சுவாமி
நாற்பது வருஷமா ஆடுறேன்.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்து வைத்த திருவருளே, என்னை நல்லூர் உறையும் பரம்பொருளே.
வந்தமா கம்முன்னு நாடகத்தை பார்த்து ரசிக்கணும். வாய மூடுங்களா? வாய மூடுறா பாடாங்கிற
நாடு நாட்டு போய்
என்னதான் நினைச்சுக்கிறேன்? மொட்டை பசங்க கூட பண்ண மாட்டானுங்க. இந்த வயசானவங்க இருந்து இது மாதிரி பண்ணிக்கிறேன். சின்ன பசங்க பண்ற வேலை பண்ணிக்கிறேன்.
குழந்தையும் என் மகளுக்கு ஒரு குழந்தையும் பிறப்பதை நான் பார்க்கிறேன்.
வா, உள்ள ரெண்டு கிலோ ஆள் ஒண்ணு ஒன்று தர சாப்பிட்டு அப்படின்னா ஓரமா படுங்க.
உன்னுடைய கழகத்தை நான்
ஆ?
இப்பொழுதே செல்கிறேன் கைலாயம்.
கைலாயம் சிவனை கோரி தவம் இருக்கும். புறப்படு புறப்படு புறப்படு.